கோயிலுக்குள்ள நுழையும் போது ஒரு சயின்டிபிக்கலான ஒரு விஷயம் இருக்கு. பல பேர் அது இப்ப வரைக்கும் கண்டுக்கிறதே இல்லை. அது என்னன்னு தெரியுமா?
எஸ், அதுதான் பலிபீடம்.
பலிபீடம்.
ஆமா, பொதுவா கோயிலுக்குள்ள போறவங்க எல்லாருமே இந்த பலிபீடம் என்ன அப்படின்னு தெரியாமலேயே அந்த கொடிமரத்து பக்கத்துல என்னமோ இருக்குப்பா அப்படின்னு சுத்தி வருவாங்க, பக்கத்துல போவாங்க, ஆனா அவங்க பாட்டுக்கு கடந்து போயிருவாங்க. பலிபீடம் ஒரு மகத்துவமான ஒரு இடம். ஆக்சுவலா சொல்ல போனா நம்ம எப்படி சப்பல்ஸ் ஷூஸ் எல்லாம் வெளியில கழட்டி விட்டுட்டு கோயிலுக்குள்ள என்டர் ஆகிறோமோ அதே மாதிரி நம்ம எண்ணங்களை பியூரிஃபை பண்றது, அதாவது நம்ம ஜெலசி, நம்மளுடைய கோபம், காமம், குரோதம் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு நம்ம எண்ணங்களை எல்லாத்தையும் சரண்டர் பண்ற இடம் தான் பலிபீடம். இது எத்தனை பேத்துக்கு தெரியும்?
அது மட்டும் இல்லாம பலிபீடம்ங்கிற இடத்துல நம்மளோட நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் அங்க சரண்டர் பண்ணிட்டு கடவுள்கிட்ட நேர்மறையான எண்ணங்களோட செல்றதுதான் பலிபீடம்.
எக்ஸாக்ட்லி. ஸோ நீங்க அடுத்த தடவை கோயிலுக்குள்ள போனீங்கன்னா மறக்காம ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸோ ஒன் மினிட்டோ பலிபீடத்துக்கிட்ட நில்லுங்க. I am surrendered அப்படின்னு சொல்லுங்க. எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபை ஆகும், ஜஸ்டிஃபை ஆகும். நீங்க கோயில்கிட்ட போகும்போது ஒரு ஆத்மார்த்தமா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஓவராலா இந்த வீடியோட நோக்கம் என்ன தெரியுமா? முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்கள்ல சில குறிப்புகளை எடுத்து இங்க பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் சொல்ல போனா கோயிலுடைய வாசல் இருக்கு இல்லையா, அங்க நீங்க தொட்டு கும்பிட்டு உள்ள என்ட்ராங்கிறீங்களா, அங்க கூட பலிபீடம் இருக்குன்னு சொல்லப்படுகிறது.
அங்க கூட ஒரு பலிபீடம் இருக்கிறதா சொல்றாங்க.
ஸோ நீங்க ஒவ்வொன்றையும் கரெக்டா ஃபீல் பண்ணணும். ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.